ஓம் சாந்தி. bk Surajbhai அவர்களின் தாரணை வகுப்பு, பிப்ரவரி 22, 2025. நாம் ஃபரிஷ்தா சொரூபத்தில் நிலைத்திருப்போமானால் நமது இந்த வாழ்க்கையானது பிறருக்கு வரமாக ஆகிவிடுகின்றது. மேலும் ஃபரிஷ்தா நிலையில் நிலைத்திருப்பவர்களுடைய தலை மீது சுயம் பாபா குடைநிழலாக இருக்கின்றார். அவர்களது வாழ்க்கையில் ஏதோ தடை வருகிறது என்றால் சுயம் பாப் தாதா அவர்களை பாதுகாக்கின்றார். பகவானே நம்மை கவனித்துக் கொள்கிறார் என்றால் அது எத்தனை பெரிய விஷயம். எனவே வாருங்கள், ஃபரிஷ்தாவாக ஆவதை நோக்கி முன்னேறுவோம். நாம் நமது முழுமையான ஃபரிஷ்தா சொரூபத்தை அழைப்போம். நமது அந்த ஃபரிஷ்தா சொரூபம் மிக தெளிவாக நமக்கு தென்பட வேண்டும். ஃபரிஷ்தா சொரூபத்தை எவ்வாறு காட்சிப்படுத்த வேண்டுமென்றால், ஆத்மாவாகிய நான் ஜொலிக்கக்கூடிய மணி பிரகாசிக்கும் உடலில் வீற்றிருக்கிறேன். என்னிலிருந்து நாலாபுறங்களிலும் பிரகாசமான கிரணங்கள் பரவிக்கொண்டிருக்கின்றன. இவ்வாறு நான் டபுள் லைட்டாக ஆகிவிட்டேன். டபுள் லைட் என்பதன் மற்றொரு அர்த்தம், ஆத்மா நான் ஜோதி சொரூபமாக இருக்கிறேன். மேலும் என் மனம் மிகவும் லைட்டாக, அதாவது லேசாக இருக்கின்றது. எப்போது ஆத்மா முற்றிலும் பரிசுத்தமாகிவிடுகிறதோ அப்போது அது மிகவும் ஒளிமயமாக ஆகிவிடுகிறது. மனம் முற்றிலும் லேசாக, எந்த சுமையும் இல்லாமல் கவலையற்ற ராஜா நிலையில் இருக்கிறது. ஒருவரே என் பலம், ஒருவரே என் நம்பிக்கை என்று வாழக்கூடிய நிலை. அப்போதுதான் நமது ஃபரிஷ்தா சுரூபம் வெளிப்படுகிறது. ஃபரிஷ்தா என்றாலே நிரந்தரமாக யோகத்தில் நிலைத்திருப்பவர்கள். அவரது சித்தத்தில் அனைவருக்காகவும் நன்மை செய்யும் மனப்பான்மை இருக்கும். சுப பாவனைகள் நிறைந்திருக்கும். பொறாமை, வெறுப்பு, பகைமை, எனது உனது என்று அனைத்து விதமான எதிர்மறை உணர்வுகளிலிருந்து விடுபட்டவர்களாக இருப்பார்கள். முற்றிலும் ஆத்ம உணர்வில் நிலைத்திருப்பார்கள். எனவேதான் சகோதரியாக இருக்கட்டும் அல்லது சகோதரனாக இருக்கட்டும், இருவருக்குமே ஃபரிஷ்தா என்றுதான் கூறப்படுகிறது. ஃபரிஷ்தி என்ற வார்த்தையெல்லாம் கிடையாது. இதன் அர்த்தம் என்னவென்றால், ஆண் பெண் என்ற உடல் உணர்விலிருந்து கூட முற்றிலும் விடுபட்டவர்கள் அவர்களே ஃபரிஷ்தாக்கள் ஆவார்கள். அவர்களது பாதம் தரையில் பதிவதில்லை. அதாவது உலக விஷயங்கள் அவர்களை கவர்ந்தெழுப்பதே இல்லை. எனவே வாருங்கள், இந்த வரம் போன்ற சொரூபத்தை தாரணை செய்வோம். இந்த முழு உலகிற்கும் நன்மை புரிவோம். ஏனென்றால் இந்த சொரூபத்தின் மூலமாகவே முழு உலகிற்கும் நாம் செய்தியளிக்க வேண்டும். மேலும் உயர்ந்த அதிர்வலைகளையும் பரவச் செய்ய வேண்டும். ஏனென்றால் அப்படி பல தர்மத்தினர் இருக்கிறார்கள். அவர்கள் ஃபரிஷ்தாக்கள் மீது மட்டும்தான் நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள். அவர்கள் மீதுதான் பாவனை வைத்திருக்கிறார்கள். அவர்கள் பகவானை கூட நம்புவதில்லை. பகவானை பற்றிய ஞானம் கூட அவர்களுக்கு இல்லை.
அவர்கள் ஃபரிஷ்தாக்கள் மீது மட்டும்தான் நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள். எனவே நாம் நமது ஃபரிஷ்தா சொரூபத்தின் மூலமாக எதிர்காலத்தில் இந்த அனைத்து ஆத்மாக்களுக்கும் செய்தி அளிப்போம். முக்திக்கான செய்தி அளிப்போம். வீட்டிற்கு திரும்பிச் செல்வதற்கான செய்தி அளிப்போம். எனவே வாருங்கள், முழு ஈடுபாட்டுடன் நமது இந்த சொரூபத்தை வளர்த்து கொள்வோம். நமது முழுமையான ஃபரிஷ்தா சொரூபத்தை அழைத்து கொண்டே இருப்போம். சிறிது தூரத்தில் அது முன்னிலையில் நிற்பதாக காண்போம். ஏ எனது நிறைந்த சொரூபமே, என்னில் வந்து கலந்துவிடு, நீ மிகவும் தேவைப்படுகிறாய். இவ்வாறு நமது முழுமை நிலையை அருகாமையில் அழைப்போம். எனவே இன்று முழு நாளும் மிக நன்றாக பரிஷ்தா சொரூபத்தினை பயிற்சி செய்ய வேண்டும். ஒவ்வொரு மணி நேரத்திலும் ஒரு முறை நமது இந்த ஒளிமயமான சொரூபத்தை காண்போம். மேலும் பூலோக உருண்டையின் மீது நின்று கொண்டு முழு உலகின் ஆத்மாக்களுக்கும் முழு இயற்கைக்கும் தூய்மையின் சக்தியினுடைய அதிர்வலைகளை பரப்புவோம். எனவே முழு நாளும் மீண்டும் மீண்டும் பயிற்சி செய்வோம். நான் டபுள் லைட் ஃபரிஷ்தா. நான் மாஸ்டர் சர்வசக்திவான். பூலோக உருண்டையின் மீது நின்று கொண்டிருக்கின்றேன். என்னிடமிருந்து நாலா புறங்களிலும் தூய அதிர்வலைகள் பரவிக்கொண்டிருக்கின்றன. ஓம் சாந்தி.